கஸ்டமர் தம்பி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரப்பாளையத்துலேருந்து வரேனே, நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் வர்றேன். இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி ஸ்டிக்கர் கிக்கர்லாம் ஒட்டி போகிறீங்க, எனக்கும் ஒட்டணும்னே அப்படின்னு சொல்லி, Yamaha FZ-னே வண்டி வண்டி 3-4 மாதம் ஆச்சுனே அப்படின்னாப்ல. என்ன தம்பி பண்ணணும் அப்படின்னு. ஸ்பீடாமீட்டரில் ஸ்மோக் ஃபிலிம் ஒட்டணும்னே அப்படின்னாப்ல. சரிங்க பிரதர், ஸ்பீடாமீட்டரில் ஸ்மோக் ஃபிலிம் மட்டும் சைடு போருக்குள்ள கோல்டு ஸ்டிக்கர் ஒட்டணுமே அப்படின்னாப்ல. பாருங்க, தம்பி சொன்ன மாதிரி ஸ்பீடாமீட்டரில் ஸ்மோக் ஃபிலிம் மட்டும் சைடு போருக்குள்ள கோல்டு ஸ்டிக்கர் ஒட்டுறோம். அதே மாதிரி 4 இண்டிகேட்டரில் வந்து எனக்கு 3 ஏரோ மார்க் ஒட்டணும்னே அப்படின்னாப்ல. ஒட்டிடுவோம் பிரதர். பாருங்க, சொன்ன மாதிரி 4 இண்டிகேட்டர்லையும் 3 ஏரோ மார்க் வர்ற மாதிரி தரமாக தம்பி சொன்ன மாதிரி அருமையாக பிளாக் கலரில் கட் பண்ணி, ஏற்கனவே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு விட்டுட்டு அந்த அளவுக்கு சரியாக கட் பண்ணாலும் 4 இண்டிகேட்டரில் ஒட்டுறோம் பாருங்க. நல்லா நைட் நேரத்தில் வெளிச்சம் சூப்பராக வரும். ஏன்னா அந்த Yamaha FZ-ல் வந்து நல்லா பவராக இருக்குது அந்த இண்டிகேட்டர். 4 இண்டிகேட்டருமே அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கோம். தம்பி சொன்ன மாதிரி அந்த 3 வேலையும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. அருமையாக வந்துருக்கு பாருங்க 4 இண்டிகேட்டருமே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதுரை Meera Sticker, தவிட்டு சந்தை. 4 இண்டிகேட்டரில் போட்டு எரிய வைக்கிறேன் பாருங்க. அருமையாக வந்திருக்கு. சூப்பராக தம்பி சொன்ன மாதிரி அனைத்து வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கோம்.